Thiruvallur மாவட்டம் தாமரைப்பாக்கம் அருகே பழங்குடியின மக்கள் பயன்படுத்தி வந்த சாலையை வேலி அமைத்து தடுத்ததால் கடும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். அம்மணப்பாக்கம் பகுதியில் புழல் ஏரிக்கு செல்லும் பேபி கால்வாயின் ஓரத்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பழங்குடியின மற்றும் பட்டியலின மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் தினசரி பயன்படுத்தி வந்த சாலையை தனிநபருக்கு சொந்தமான பட்டா நிலம் என கூறி மாற்று சமூகத்தைச் சேர்ந்த சிலர் வேலி அமைத்ததோடு அப்பகுதி மக்கள் வெளியேற முடியாத வண்ணம் தடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் அத்தியாவசிய தேவைகளுக்கு சாலையை பயன்படுத்த முடியாததால் காட்டு வழியே ஆபத்தான முறையில் தினந்தோறும் இப்பகுதி மக்கள் பயணித்து வருகின்றனர். இதுகுறித்து தக்க நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
அமைச்சர் உதயநிதியை துணை முதலமைச்சராக்க வேண்டும் என்ற திமுகவினரின் கோரிக்கை மீது முதலமைச்சர் ஸ்டாலின் தான் முடிவு செய்வார் என சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி காமராஜ் பெண்கள் கல்லூரியில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் இதனை தெரிவித்தார்.
பெண் குழந்தைகளை ஒரு காலத்துல வந்து கள்ளிப்பால் கொடுத்து அந்த கொன்னதுனால தான் அந்த ஒரு திட்டம் வந்து தொட்டில் குழந்தை திட்டம் என்றும் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம்னு அறிமுகப்படுத்தப்பட்டது. நம்மளுடைய தமிழகத்தில் மொத்தமாக அதெல்லாம் குறைந்து தான் இருந்தது. இப்பொழுது ஆங்காங்க ஒன்று ரெண்டு அந்த மாதிரி என்ன சொல்றது, விரும்பத்தகாத முறையில் பிறந்த குழந்தைகள், அதுபோல சில பெற்றோர்களை நம்ம ஒரு நிகழ்வு கேள்விப்பட்டோம். நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் செங்கல்பட்டுல அவர்களே வந்து அந்த குழந்தையை புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்குது. அதுக்கு தான் நம்ம சமூக நலத்திலேருந்து என்ன சொன்னோம்னா, ஒருவேளை உங்களுடைய குடும்ப சூழ்நிலையினாலேயோ இல்லை அந்த பிள்ளையை நீங்கள் வளர்க்க முடியல, வளர்க்க முடிய பாதுகாக்க முடியாது, என்னால் பார்க்க முடியல, இல்லை பார்க்க விருப்பம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சமூக நலத்துறையிடம் ஒப்படைங்கன்னு சொல்லியிருக்கோம். மாவட்ட சமூக நல அலுவலகம் இல்லைன்னா அரசு மருத்துவமனை, இல்லை குழந்தைகள் பாதுகாப்பு அழகு அழகு இல்லைன்னா குழந்தைகள் இல்லங்கள், எங்கெங்கே என்ஜிஓ இல்லம் இருக்குது, அரசு இல்லமும் இருக்குது, அங்கே கொண்டு குழந்தைகளை ஒப்படைங்கன்னு சொல்லிட்டு இப்பொழுது எல்லாரிடமும் சொல்லி வருகிறோம். கட்சியில் உள்ள எல்லாருமே அந்த கோரிக்கை வைக்கிறாங்கங்க, முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டு. எல்லா கட்சிக்காரங்களும் அவரை வந்து துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள், கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அது முடிவு செய்ய வேண்டியது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள்.